குரு வணக்கமே திருவணக்கம். உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான அழுகணி சித்தர் அற்புதமாக பாடல்களை பாடுகிறார். அவர் பாடிய ஒரு பாடலை இப்பொழுது உங்களுக்காக. புல்லரிடத்திலே போய் பொருள் தனக்கு கையேந்தி, புல்லரிடத்திலே போய் பொருள் தனக்கு கையேந்தி, பல்லை மிக காட்டி பறக்க விழிக்கிறண்டி, பல்லை மிக காட்டி பறக்க விழிக்கிறண்டி, பல்லை மிக காட்டாமல் பறக்க விழிக்காமல் புல்லரிடம் போகாமல் என் கண்ணம்மா பொருள் எனக்கு தாராயோ என்று அழுகணி சித்தர் பாடுகிறார். புல்லரிடத்திலே போய் பொருள் தனக்கு கையேந்தி பல்லை மிக காட்டி பறக்க விழிக்கிறண்டி. சித்தர்களுக்கெல்லாம் உலகியல் சார்ந்த பொருள் என்பது ஒரு பொருட்டல்ல. இங்கே அழுகணி சித்தர் பாடுகிறதை நாம் பார்க்கிற பொழுது மெய்ப்பொருள் நோக்கி பாடுகிறார் என்பது விளங்குகிறது. உலகியல் சார்ந்த பொருட்களை சித்தர் பெருமக்கள் நினைத்த கணத்திலேயே பெறக்கூடிய ஆற்றலை கொண்டுள்ளவர்கள். ஆகவே இன்று என் கண்ணம்மா என்று வாழையை நோக்கி கேட்கிறார். ஆகவே இந்த பாட்டில் அழுகணி சித்தர் மெய்ப்பொருளை வேண்டுகிறார். புல்லரிடத்திலே போய் பொருள் தனக்கு கையேந்தி பல்லை மிக காட்டி பறக்க விழிக்கிறண்டி, பல்லை மிக காட்டாமல் பறக்க விழிக்காமல் புல்லரிடம் போகாமல் என் கண்ணம்மா பொருள் எனக்கு தாராயோ. எப்படி அந்த சொற்கள் வந்து விழுந்திருக்கிறது, எவ்வளவு அழகாக இருக்கிறது. சித்தர் பெருமக்கள் பாடலெல்லாம் உலகியல் சார்ந்த ஒரு பொருளை தரும், மெய்யியல் சார்ந்த ஒரு பொருளை தரும். அவரவர் நோக்குக்கு தகுந்தாற்போல் அந்த பொருள் அமைந்திருக்கும். அழுகணி சித்தர் அற்புதமாக இந்த மெய்ப்பொருளை நோக்கி பாடிய இந்த பாடல் மிக அழகாக இருக்கிறது. அதனால் உங்களிடம் பகிர்ந்தேன். புல்லரிடத்திலே போய் பொருள் தனக்கு கையேந்தி, புல்லரிடத்திலே போய் பொருள் தனக்கு கையேந்தி, பல்லை மிக காட்டி பறக்க விழிக்கிறண்டி, பல்லை மிக காட்டாமல் பறக்க விழிக்காமல் புல்லரிடம் போகாமல் என் கண்ணம்மா பொருள் எனக்கு தாராயோ. அழுகணி சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.